ஒன்று தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் மூணிலிருந்து ஏழு வரை. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் மூணுலிருந்து ஏழு வரை வாசிங்க.
வேற்றுமையான உபதேசங்களை
வேற்றுமையான உபதேசங்களை போதியாதபடிக்கு
போதியாதபடிக்கு விசுவாசத்தினால் விளங்கும்
விசுவாசத்தினால் விளங்கும்
தெய்வீக பக்தி விருத்திக்கு ஏதுவாயிராமல்
தெய்வீக பக்தி விருத்திக்கு ஏதுவாயிராமல்
தர்க்கங்களுக்கு ஏதுவாயிருக்கிற
தர்க்கங்களுக்கு ஏதுவாயிருக்கிற கட்டுக்கதைகளையும் வம்ச வரலாறுகளையும் கவனியாதபடிக்கு
கட்டுக்கதைகளையும் முடிவில்லாத கவனியாதபடிக்கு நீ சிலருக்கு கட்டளையிடும் பொருட்டாக.
கட்டளை. அப்ப நம்ம நம்ம இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற சூழ்நிலைய, உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு நம்ம நம்ம இருதயத்தை விட்டு கொடுக்காம அவர்களுக்கு கட்டளையிடும்படியாக தான் நம்மளை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஆமே, அவங்க கூட சேரக்க அல்ல, அவங்களுக்கு கட்டளையிடும்படியாக தான் கர்த்தர் நம்மை அர்ப்பணிச்சு வச்சிருக்கிறார். பாருங்க, கற்பனையின் பொருள் என்னவென்றால் சுத்தமான இருதயத்திலும் நம்ம சுவிசேஷம் பண்ணுகிறது, நம்ம ஆண்டவர்கிட்ட விசுவாசம் இருக்கிறது, சுத்தமா இருக்கணும். சுத்தமான இருதயம், ஆண்டவருக்குள்ள ஆண்டவருக்குள்ள வேண்டுதல் செய்கிறது, ஆண்டவருக்குள்ள விண்ணப்பம் வைக்கிறது, அத்தனை சுத்தமான பாருங்க இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும், நல் மனசாட்சியிலும், நல்ல மனசாட்சி, அதாவது நல்ல போராட்டம் பண்ணும்படியா, நல்ல ஆண்டவருக்கு பிரியமான ஊழியத்தை செய்யும்படியா, நல்ல மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும், மாயமற்ற விசுவாசம், மாயமற்ற விசுவாசம், மாயமற்ற விசுவாசம். அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, உலகத்துல ஒருவனை எப்படியாவது ஆண்டவருக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று பாவ வழித்தடங்களை கடைபிடிச்சாமல், அக்கிரமான வழித்தடங்களை கடைபிடிச்சாமல், அந்த ஆத்மாவுக்காக நாம் திறப்பில் நின்று ஜெபம் பண்ணி நேர்மையான வழியில அழைத்து கொண்டு வர்றதுதான் ஆண்டவருடைய விபச்சாரம் அல்லாத துன்மார்க்கதனத்தில் உள்ள வழியை விட்டு எந்த பாவியை ரட்சிப்பதற்காக வேதத்தில் உள்ள சத்தியத்தை கடைபிடிக்கணுமே தவிர குறுக்கோழியை கடைபிடிக்கப்படாது. குறுக்கோழி என்ன செய்யப்படாது? கடைபிடிக்கப்படாது, கடைபிடிக்கப்படாது. எப்படியாவது ஒரு ஆத்மாவை ரட்சிக்கப்படுத்தணும். அதனால அவன் ஏதாவது சாராயம் குடிச்சிட்டு இருப்பான், அவனு கூட போய் இந்த சாராயம் எப்படி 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 என்ன செய்யணும்? எப்படியாவது நமக்கு ஆத்ம ஆதாயம். நோ, ஆத்ம ஆதாயம் செய்யக்குன்னு ஆண்டவர் வழி வச்சிருக்கிறார். பல வழிகளை, பறந்து விரிகிற வழிகளை வச்சிருக்கிறார். இந்த வழி இல்லாம ஒரு ஆத்மாவை நம்ம சம்பாதிக்கவும் முடியாது, ஒரு ஆத்மாவை ரட்சிக்கப்படுத்த முடியாது. ஆண்டவர் விடுதலை கொடுத்தா ஒருத்தர் ரட்சிக்கப்படுவான், ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்தா ரட்சிக்கப்படுவான், ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுகிறவர் ரட்சிக்கப்படுவான், ஆண்டவரால் அழைக்கப்படுகிறவர் ரட்சிக்கப்படுவான். நம்முடைய முயற்சியினாலும் நம்முடைய சாமர்த்தியத்தினாலும் அல்ல, நாம் நம்முடைய வழியில கர்த்தர் தந்த பாதையை நிலைநாட்டி போயிட்டு இருந்தா ஆத்மா ஆட்டோமேட்டிக்கா ரட்சிக்கப்படுது.